Hi everybody, Thalapathy Re-release மாபெரும் வெற்றி, திரையரங்கில் மக்கள் கொண்டாட்டம், வைரல் வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிறந்த நாள் 12/12/2024 அன்று ரிலீஸ் ஆச்சு. அதாவது வியாழக்கிழமை. இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா சக்கப்போடு போட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சொல்லவே தேவையில்ல, ஆல் ஷோஸ் ஹவுஸ்ஃபுல். இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தலைவருடைய ரசிகர்கள் மட்டும் இல்ல, மக்களும் சேர்ந்து கொண்டாடிய அந்த ஒரு வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் அந்த வீடியோவை பாருங்க. அதாவது 33 வருடம் கழித்து ஒரு மனிதர் சீட்டை விட்டு எழுந்து நின்று கொண்டாட வைக்க முடியும் அப்படின்னாக்கா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களால் தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. இந்த படத்தை பாருங்க. இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் இந்த தளபதி படத்துல நடிக்காத வேற எந்த நடிகரையாவது நடிச்சிருந்தா இந்த மாதிரி கொண்டாடி இருப்பாங்களா சொல்லுங்க? அது கண்டிப்பா ஆணித்தரமான உண்மை. இதைதான் சித்ரா அவர்கள் சொல்லியிருப்பாரு 2.0 எந்திரன் படத்துக்கு. அப்போ சங்கர் மாபெரும் இயக்குனர், அதே மாதிரி AR Rahman Oscar award வாங்கினவர், அது இல்லாம அங்க எடிட்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இங்க இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை மட்டும் இப்படி எடுத்துட்டு இருந்தா இந்த சிவாஜி படமோ இல்ல 2.0 எந்திரனோ 10 கோடியை கூட தாண்டாது. இவ்வளவு கோடி வசூல் செய்வதற்கு காரணம் வசூல் மன்னன், வசூல் சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதாவது கோவில்ல பாத்தீங்கன்னா கடவுளுடைய சிலை இருக்கணும், அதுதான் கோவில். அப்படி இல்லைன்னா அது வெறும் அமான்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே மாதிரிதான் வசூல் இருக்கணும் அப்படின்னாக்கா வசூல் சக்கரவர்த்தி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதிரடியான பேச்சு. அதை நான் ஒரு வீடியோவா போட்டிருப்பேன், நீங்க பார்த்திருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா தளபதி Re-release அப்படி ஒரு பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த படத்துடைய செலவு, அதாவது Re-release பண்றதுக்கு கொஞ்சம் எடிட் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் செலவாயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் புக் my ஷோல மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 3 நாள்ல 40,000 பிளஸ் டிக்கெட் விற்பனை ஆயிருக்கு. இன்னைக்கு கூட நீங்க போய் பார்க்கலாம். புக் my ஷோல எல்லாரு கையிலயும் மொபைல் இருக்கு, ஓகேங்களா? 40,000 இன்ட்டு ஒரு 100 போட்டுங்க, அப்படி போட்டாலே 40 லட்சம் வருதுங்க. அப்போ 20 லட்சம் செலவு பண்ணி 20 லட்சம் லாபம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ இது பிளாக் பஸ்டர், ஓகேங்களா? அப்படி டிக்கெட் ரேட் ஒரு 200 ரூபான்னு போட்டாக்கா 80 லட்சம், இதோட பன்மடங்கு ஆகி போகுது. அப்போ இந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் இல்லைங்களா? இதுதானே உண்மை. அது மட்டும் இல்லைங்க, நான் சொல்றது 3 நாள்ல தான். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னும் டிக்கெட்டு புக் ஆகிட்டு இருக்கு, ஹவுஸ்ஃபுல் ஆகிட்டு இருக்கு. அது வேணா உங்களுக்கு எவிடன்ஸ் வேணா நான் எனக்கு நினைச்சிருக்கேன் பாருங்க. ஒரு ஒரு திரையரங்கிலும் பாத்தீங்கன்னா 3 ஸ்கிரீன் போட்டிருக்காங்க. இது Re-release தான். ரீ ரிலீஸ்னா ஒரு ஷோ போடுறதே பெரிய விஷயம். ஆனா புதிய படங்கள்ல ஒரு ஷோ போட்டிருக்காங்க. தலைவருடைய படங்கள் இது வந்து பிராட்வே பாருங்க, கோயம்புத்தூர்ல. இது ஒரு சாம்பிள் தான், இது ட்ரெய்லர் தான்மா. இங்க பாருங்க, 3:10 ஷோ ஹவுஸ்ஃபுல்லா இருக்கு. இது எப்ப எடுத்தது பாத்தீங்கன்னா, நான் 2 நாளுக்கு முன்னாடி நம்ம சமூக வலைதளங்கள்ல வந்தது. 2 நாளைக்கு முன்னாடி வந்தது தாங்க. இதை பாருங்க, இன்னைக்கு தான் 15, ஓகேங்களா? அப்ப 2 நாளுக்கு முன்னாடியே ஒரு ஷோ ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. இந்நேரம் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆயிருக்கும், அது 100% உறுதி. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு திரையரங்கு ஃபுல்லாவே ஹவுஸ்ஃபுல் ஷோஸா ஓடும் கண்டிப்பா. இன்னும் எவ்வளவு வசூல் செய்யும் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் நான் சொன்னது மட்டும் புக் my show மட்டும் கணக்கு 80 லட்சம், ஓகேங்களா? 3 நாள்ல. அதுவும் இல்லாம தியேட்டர்ல வாங்கின டிக்கெட் அது நிறைய இருக்கும், அதெல்லாம் சேர்த்தா எத்தனை கோடின்னு தெரியல. இதெல்லாம் கரெக்டா நான் உங்களுக்கு நம்ம ரமேஷ் பாலா இல்லைனாக்கா மனோபாலா விஜயபாலன் அவங்க கண்டிப்பா அது ஆதாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. ஏன்னா அவங்க கரெக்டா இருக்கும், அவங்க 2 பேரும் கொஞ்சம் அதாவது வித்தியாசம் இருக்கலாம். தளபதி பாத்தீங்கன்னா 33 ஆண்டுகளுக்கு முன்னாடி ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் இன்னைக்கும் யங்ஸ்டரைய கொண்டாட வச்சிருக்கு அப்படின்னாக்கா ஒரு பெரிய மேஜிக் தான் பாத்தீங்களா. அது தலைவரால மட்டும்தான் முடியும். இன்னைக்கு மக்கள் எல்லாரும் சீட்டு நுனியில உட்காந்து பார்ப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா சீட்டை விட்டு எழுந்து வந்து அப்படி கொண்டாடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க தளபதியுடைய ரீ ரிலீஸ. இதெல்லாம் பாத்தீங்கன்னா தலைவருக்கு மட்டும்தாங்க இது சாத்தியம். அதுவும் இல்லைங்க, அங்க பாடலே ஓடுதுங்க, அந்த பாடலே மியூசிக் எதுவும் கேட்கல, அங்க இருக்கிற கிரௌடு அவங்க எல்லாம் சேர்ந்து பாடுறாங்க. இதெல்லாம் வந்து யாருக்காவது சாத்தியமா சொல்லுங்க? சத்தியமா சொல்றேன், வேற எந்த நடிகருக்கும் சாத்தியம் கிடையாது. எழுதி வச்சுங்க, அந்த வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு உங்களுக்காக. இதோ பாருங்க, எப்படி ஒரு கொண்டாட்டம் இது. இதெல்லாம் வந்து அற்புதம் அதிசயங்க. படம் தேட்டர்ல எவ்வளவு வேகமா அங்க ஸ்பீக்கர்ல மியூசிக் ஓடும், அந்த மியூசிக் சவுண்டே கேட்கலங்க. மக்களுடைய கொண்டாட்டம், அவங்களுடைய சந்தோஷத்துடைய சவுண்டு தாங்க கேக்குது. இதுதாங்க உண்மையான சந்தோஷம். மக்களை 50 வருஷமா மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு தற்கொலைன்னு சொல்லலாம். அது என்ன சொல்லிச்சுன்னா, 50 ஆண்டுகளுக்கு பிறகு சூப்பர் ஸ்டார் அவர்களை மறந்துடுவாங்க அப்படின்னாங்க. இப்போ திரையுலகத்துல 50 ஆண்டு இன்னமும் சொல்லித்துக்கிட்டு இருக்காரு, நம்பர் 1 சூப்பர் ஸ்டாரா. அந்த ஜென்மத்துக்கு இப்ப புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்ப ஏதோ தெரியாம சொல்லியிருப்பீங்க. இப்ப பாருங்க, சும்மா மிரட்டுறாரு இல்ல, கூலி படத்துல என்னமா ஆடுறாருப்பா. இப்ப இருக்கிற யங்ஸ்டர் கூட அப்படி ஸ்டெப் போட மாட்டாங்க. அவ்வளவு விறுவிறுப்பாவும் அவ்வளவு இனவியாவும் அவ்வளவு துள்ளலாவும் அப்படியே குழந்தை போல துள்ளி குதிக்கிறாருப்பா. பார்க்க கொள்ள கண்கோடி வேணும். இதை பார்த்த பிறகும் Re-release தளபதி வெற்றியா அப்படின்னு கேட்பாங்க. யாரு இந்த விஜய் ரசிகர்கள் தான் சொல்றேன், அவங்களுக்கெல்லாம் ஒரு மறுநடி தான் இது. ரமேஷ் பாலா அவர் போட்டிருக்காரு பாருங்க, அபார வெற்றி தளபதி அப்படின்னு. உங்களுக்கு அந்த மாதிரி ட்ராக்கர்ஸ் சொன்னாதான் உங்களுக்கு வந்து மண்டையில உரைக்கும். ஏன்னா அப்படி ஒரு இரண்ட உலகத்துல நீங்க வாழ்ந்துட்டீங்க. எது எப்படியோ புக் my ஷோல 40,000க்கு மேல டிக்கெட் புக் ஆயிருக்கு. அது மட்டும் இல்ல, மக்கள் தேட்டர்ல வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டிக்கெட் புக் பண்ண அந்த ஒரு எவிடன்ஸும் இணைச்சிருக்கேன். உங்களுக்கு இதுக்கு மேலேயும் உங்களுக்கு மண்டையில ஏறலைன்னா அது நாங்க பொறுப்பு இல்லை. உங்க விஜய் அண்ணன் போல நாங்க வந்து வடை சுட தேவையில்லை. இது எல்லாமே தலைவருடைய ஆர்கானிக் தான். போக்கிரி படம் ரிலீஸ் ஆகி எப்படியெல்லாம் வடை சுட்டீங்க அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரிய வந்தது. ஏன்னா புக் my ஷோல எவனும் டிக்கெட்டே புக் ஆகல. உங்களுக்கு எப்படா உங்களுக்கு அவ்வளவு கோடி சொல்றானு பாரா, 500 கோடி 600 கோடி, வாய் கூசலையாடா உங்களுக்கு, அசிங்கமா இல்ல? அது ஒரு Re-release படம். இதெல்லாம் பெரிய, அதாவது முன்னாடி வந்து பாபா தான் வந்து இந்த ரெக்கார்டை கிரியேட் பண்ணிச்சு. இவங்க அந்த ரெக்கார்டை முறியடிக்கணும்னு அவங்க வடை சுட்டாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க தளபதி படம் பாத்தீங்களா? எந்த தேட்டர்ல எத்தனை தடவை பாத்தீங்க அப்படின்றது, உங்களுக்கு எந்த சீன் உங்களுக்கு பர்டிகுலரா பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.